இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட 74வது பிறந்த நாளை ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. 75 வயசான ஒருத்தரை சூப்பர் ஸ்டாரா கொண்டாடுறாங்கன்னா அதுக்கு அவரோட 48 வருஷ உழைப்பு தான் காரணம். சாதாரண பஸ் கண்டக்டரா இருந்து சினிமாவில் நடிக்கணுன்ற பெரிய கனவோட மெட்ராஸ்க்கு வந்த பையன் இன்னைக்கு உலக அளவில் பெரிய நடிகராக ஆயிருக்காரு. 1975ல கே பாலச்சந்தர் இயக்கத்துல அபூர்வ சகோதரர்கள் படத்து மூலமா அறிமுகமானாரு. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல வளர்ந்து வர நடிகர்களே வருஷத்துக்கே 2 இல்லைன்னா 3 படங்கள் தான் நடிக்கிறாங்க. அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கு. ஆனா 1975ல தன்னோட திரைப்பயணத்தை தொடங்கிய ரஜினி அவரோட முதல் 7 வருஷத்திலேயே 70 படங்கள் நடிச்சிட்டாரு. இதுல ஆச்சரியம் என்னன்னா 1978ல மட்டும் ரஜினிகாந்த் நடித்த படங்களோட எண்ணிக்கை 21. ஆரம்பத்துல வில்லனா அறிமுகமான ரஜினிகாந்தோட நடிப்பாற்றலை கண்டு வியக்க அதை தாண்டியும் கவனம் ஈர்த்துச்சு அவரோட ஸ்டைல். நடை உடை பாவனை தொடங்கி சிகரெட் பிடிப்பது வரை தனக்குன்னே உரித்தான பாணியில கலக்கி வந்த ரஜினியை ஸ்டைல் மன்னனா வியந்து பார்த்தாங்க திரையுலகம். 3 முடிச்சு 16 வயது நிலை போன்ற படங்கள்ல வில்லனாவே மாஸ் காட்டியிருப்பாரு ரஜினிகாந்த். அதுக்கப்புறமா வெளியான பைரவி படம் மூலமா தான் ஹீரோவா அறிமுகமானாரு ரஜினிகாந்த். அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப சூப்பர் ஸ்டார் என்ற அடைமொழியோட ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் மூலமா தான் சூப்பர் ஸ்டாரா கொண்டாடப்பட்டார் ரஜினி. ஊரெங்கும் சூப்பர் ஸ்டாரோட கட் அவுட்களும் எந்த பக்கம் திரும்பினாலும் ரஜினியோட திரைப்பட ரிலீஸ்னு புகழோட உச்சிக்கே சென்றார் ரஜினி. திரைத்துறைக்கு அறிமுகமான 13 வருஷத்துல 125 படங்கள் கொடுத்து தனக்குன்னு தனி கோட்டையை கட்டினாரு ரஜினி. தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு பல மொழிகளையும் நடிச்சிருக்காரு. கே.எஸ். ரவிக்குமார் டைரக்ஷன்ல 1995ல வெளியான முத்து படம் ஜப்பான்ல இந்தியன் மூவிஸ் கலெக்ஷன்ல முதல் இடத்துல இருக்கு. இப்போ 6 வயது குழந்தையிலேருந்து 60 வயது முதியவர் வரை ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்க ரஜினி அமைதி, ஆக்ஷன், அதிரடின்னு எல்லாமே பண்ணியிருக்காரு. திரைத்துறைக்கு தன்னை அர்ப்பணித்தது விளைவா உடல்நிலை குன்றினாலும் அதுல இருந்து மீண்டும் கம்பேக் கொடுப்பது ரஜினியோட ஸ்டைல். அது மட்டும் இல்லாம ராஜாதி ராஜா, மன்னன், அண்ணாமலை, பாட்ஷா, எஜமான், அருணாச்சலம் போன்ற படங்கள்லாம் 175 நாட்களை கடந்து திரையரங்குகள்ல ஓடி சூப்பர் ஸ்டார்ன்ற பேரை திரையுலகில் ஆழமா நிலைநாட்டியிருக்கு. தலைமுறை கடந்து ஏராளமான நடிகர்கள் வளர்ந்துவிட்ட சூழல்லையும் 70களில் தொடங்கி இந்த நாள் வர திரைத்துறையில தொட முடியாத உயரத்துல உச்சத்துல சிம்மாசனம் இட்டிருக்காரு ரஜினி.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.